அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, துல்ஹஜ் பிறை ஒன்றாக இருக்கின்றது. இன்றிலிருந்து இன்ஷா அல்லாஹ் ஆரம்பமாகின்றது. எனவே இந்த பத்து நாட்களில் நீங்கள் குர்பானி கொடுக்கக்கூடியவர்களாக இருந்தால் முடிகளை களையக்கூடாது, நகங்களை என்ன செய்யக்கூடாது, வெட்டக்கூடாது. இந்த பிறை ஒன்றிலிருந்து இதெல்லாம் நேற்றைய தினமே வெள்ளிக்கிழமை இவையெல்லாம் நீங்கள் செய்திருக்க வேண்டும். குர்பானி கொடுக்கும் வரைக்கும் என்ன செய்யக்கூடாது, இவைகளை வெட்டக்கூடாது. அடுத்ததாக இந்த நாட்கள் சிறப்புக்குரிய நாள் என்ற அடிப்படையிலே அல்லாஹ்வுடைய தூதர் இது சம்பந்தமாக ஒரு செய்தியை சொல்கின்றார்கள். புகாரில் வரக்கூடிய தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது, அபுதாவுதுல ரெண்டாயிரத்தி நானூற்றி முப்பத்தி எட்டாவது செய்தி. மாமின் ஐயாமில் அமலி சாலிஹி அஹப்ப இலல்லாஹி மின் ஹாதிஹில் ஐயாமி. அல்லாஹ் நீங்கள் செய்யக்கூடிய அமல்களிலேயே அல்லாஹ்வுக்கு மிக விருப்பமான அமல் இந்த நாட்களில் செய்யக்கூடிய அமல் என்று சொன்னார்கள். யானி ஐயாமுல் அஷர், பத்து நாட்கள். இந்த பத்து நாட்களில் நீங்கள் செய்யக்கூடிய அமல்கள் அல்லாஹ்வுக்கு மிக விருப்பத்துக்குரியது என்று குறிப்பிட்டார்கள். அப்ப சஹாபாக்கள் கேட்டார்கள், வலல் ஜிஹாது, ஜிஹாதை விட சிறந்ததா என்று கேட்டார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், ஒரு மனிதர் த தன்னுடைய பொருள்கள் எல்லாம் எடுத்துக்கொண்டு தானும் என்ன செய்ய போர்க்களத்தை கலந்து கொள்கின்றார், திரும்பி வரவில்லை என்றாலே தவிர, அதாவது அங்கே ஷஹீதாயிட்டார். அப்படி ஷஹீதாகிவிட்டால் அது ஒரு சிறப்புக்குரியது, இதை விட அது சிறந்தது. ஆனால் அந்த ஜிஹாதில் கலந்து கொள்ளக்கூடியதை விட சிறந்த செயல் எது என்று சொன்னால் இந்த நாட்களில் செய்யக்கூடிய இந்த செயலை அல்லாஹ் அதிகமாக என்ன செய்கிறான், நேசிக்கின்றான். அப்ப இந்த நாட்களில் குறிப்பிட்ட செயலை அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு சொல்லி தந்திருக்காங்களா, இந்த அமல் செய்யுங்க இந்த அமல் செய்யுங்க என்றால் அந்த மாதிரி எதுவும் கிடையாது. அந்த அதாவது உலகையா கொடுக்கிறது, குர்பானி கொடுக்கக்கூடிய அந்த ஒரு சுன்னத்தான ஒரு செயலை தவிர மற்றவையெல்லாம் குறிப்பிட்டு எதுவும் சொல்லப்படவில்லை. அப்ப என்ன அர்த்தம் என்றால், நார்மலாக நாம் எந்த அமல்களை செய்து கொண்டிருக்கின்றோமோ அந்த அமல்களை கவனத்துடன் நாம் செய்தால் அல்லாஹ் அதை நேசிக்கின்றான். இப்போ உதாரணமாக ஃபர்லு தொழுகை இருக்குது, ஒவ்வொரு நாளும் அஞ்சு நேரம் ஃபர்லு தொழு ஃபர்லு தொழுகிறோம். அதே போல் சுன்னத்துகள் இருக்குது, முன் சுன்னத்து பின் சுன்னத்துகள், அதே போல் ஜமாத்தோடு சேர்ந்து தொழுகிறது. இவைகள் எல்லாம் கவனத்தோடு நாம் செய்யும் பொழுது, அதே போன்று குர்ஆன் ஓதுறது, தஸ்பீகள் ஓதுவது, மார்க்க விஷயங்களை கற்றுக்கொள்வது, குர்ஆனுடைய விளக்கங்களை ஒருவருக்கொருவர் பரிமாறிக்கொள்வது, இந்த மாதிரியாக நற்செயல்கள் என்று எதெல்லாம் நார்மலாக எல்லா காலங்களும் செய்கின்றோமோ அந்த செயல்களை இந்த ஒரு பத்து நாட்கள் நம்ம என்ன செய்யணும், ரொம்ப கவனத்தோடு செய்ய வேண்டும் அப்படிங்கிறது தான் அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செய்கிறார்கள், குறிப்பிடுகின்றார்கள். நமக்கு பிரத்யேகமாக இந்த நாட்கள் இந்த அமலை செய்யணும் என்பது இல்லை. அடுத்து கூடுதல் ஒரு சிறப்பு என்னவென்றால், இந்த பத்து நாட்கள் இந்த மாதம் சிறப்புக்குரிய மாதம். அதுல இந்த நாட்கள், இந்த பத்து நாட்களுக்கு பார்த்தீங்களா, பத்து நாள் அதுக்கு பின்னாடி தொடர்ந்து வரக்கூடிய அந்த குர்பானி கொடுக்கக்கூடிய அந்த நாட்கள், இந்த நாட்கள்ல வந்து மற்ற எல்லா மாதங்களை எல்லா நாட்களில் செய்வதை விட அந்த அஞ்சு இஸ்லாத்தின் அடிப்படை ஐந்து விஷயங்கள் இருக்குல்ல, அது இந்த நாளில் வந்துடுது. ஒன்றாவது கலிமா. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, அரஃபாவுடைய நாளில் நானும் என் என் முன்னுள்ள இறை தூதர்களும் அதிகம் சொன்ன வார்த்தை என்னது? லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ அலா குல்லி ஷைஇன் கதீர் என்று குறிப்பிட்டார்கள். அப்ப கலிமாவை அதிகம் சொல்லக்கூடிய ஒரு வாய்ப்பை அந்த அரஃபாவில் கொடுத்துருக்காங்க. அதே போன்று நோன்பு, ரமலான்ல நோன்பு வைக்கிறோம். இந்த மாதத்தில் அரஃபாவுடைய அன்னைக்கு நம்ம என்ன செய்யறோம்? ஒரு நோன்பு வைக்கின்றோம். அப்போ ரெண்டாவது நோன்பு வந்துச்சு. அதே போல தர்மம் செய்யக்கூடியது, ஜகாத் கொடுக்கக்கூடிய கொடுக்கக்கூடியவர்களாக இருந்தால் இந்த மாதத்தில் கொடுப்பது, தர்மங்களை அதிகமாக செய்வது, இது மூணாவது. அடுத்ததாக தொழுகை. அப்போ கலிமா, தொழுகை, நோன்பு, ஜகாத், இந்த நாலும் இதுல வந்துருச்சு. அதே மாதிரி ஹஜ்ஜு, ஹஜ் வந்து மற்ற மாதங்களில் செய்யவே முடியாது. இந்த மா மாதங்களில் தான், இந்த நாட்களில் தான், குறிப்பிட்ட இந்த நாட்களில் தான் ஹஜ் செய்ய முடியும். அப்போ இஸ்லாத்துடைய ஐந்து தூண்களாக இருக்கக்கூடிய அந்த கடமைகள் இந்த பத்து நாட்கள்ல என்ன செஞ்சது, சுத்தி வந்துகிட்டே இருக்கிறதுனால தான் இது அல்லாஹ்வுக்கு மிக நேசத்துக்குரிய நாளாக இருக்குது அப்படின்னு இருக்காங்க. ஆகையினால் அதிகமாக நற்செயல்களை செய்து அல்லாஹ்வுடைய அன்பையும் அருளையும் பெற்றுக் கொள்வாமாக. அஸ்ஸலாமு அலைக்கும்.